ஜெர்மனியின் பேடன்-வூர்ட்டம்பேர்க்கில் பெற்றோர்கள் டாக்ஸிகள் பிரச்சினையை எதிர்கொள்ள போராட ஒரு புதிய திட்டம் சோதிக்கப்படவுள்ளது. இந்த திட்டத்தின்படி கிர்ஷேம் ஆண்டடெக்கில் ஃப்ரீ ஹோப் பாடசாலைக்கு முன்னால் உள்ள தெருவில் பாடசாலை நாளின் தொடக்கத்திலும் முடிவிலும் கார்கள் உள்நுழைய அனுமதி மறுக்கப்படும். பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை இறக்கி விடுவதால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தடுப்பதும், குழந்தைகளின் நடந்து செல்வது அல்லது சைக்கிள் ஓட்டுவது போன்ற செயற்பாடுகளை பாதுகாப்பானதாக மாற்றுவதும் இதன் நோக்கமாக உள்ளது. அத்துடன் இந்த கார் இல்லாத தெருத்திட்டம் மற்ற நகர்களுக்கும் விரிவுபடுத்தப்படுமா என்பதை பார்க்க இது பயன்படுத்தப்படும். கடந்த ஆண்டு பேடன்-வூர்ட்டம்பேர்க்கில் பாடசாலை வழித்தடங்கள் மட்டும் 378 விபத்துகள் நடந்தன. பாடசாலைகளுக்கு அருகில் நடக்கும் இது போன்ற விபத்துகளுக்கு பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை இறக்கி விடுவதால் ஏற்படும் நெரிசலும் குழப்பமும் ஒரு காரணமாக இருக்கலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் பாடசாலை வழித்தடங்களில் எத்தனை விபத்துகள் இதனால் நேரடியாக ஏற்பட்டன என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இந்நிலையில் ஜெர்மன் குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் போக்குவரத்தில் அதிக நம்பிக்கையுடனும் இருப்பதால் அவர்கள் சைக்கிள் ஓட்ட வேண்டும் அல்லது நடக்க வேண்டும் என போக்குவரத்து அமைச்சர் வின்ஃப்ரைட் ஹெர்மன் தெரிவிக்கின்றார்.